தமிழ் சினிமாவில் ஒரு வித்தியாசமான கதைக்களத்தை ஒருவர் கையாண்டால் அதே போலவே தொடர்ந்து சிலரும் அப்படியான கதைக்களத்தை கொண்ட படங்களையே எடுக்க ஆரம்பிப்பார்கள். மஞ்சப்பை படத்தை இயக்கிய ராகவா, ஆர்யா, கேத்ரின் தெரேசா நடிக்கும் கடம்பன் என்ற படத்தை எடுத்து முடித்திருக்கிறார். இந்த படத்தில் காட்டில் வசிக்கும் இளைஞராக ஆர்யா நடிக்கிறார். காடும் காடை சுற்றியுள்ள பகுதிகளிலும் இப்படத்தின் படப்பிடிப்பு நடைபெற்று முடிந்துள்ளது. அதே போல வியட்நாம் நாட்டின் அடர்ந்த காட்டுப்பகுதிகளிலும் இப்படத்தை படமாக்கியுள்ளார்கள். இப்படத்தின் டீசர் ஏற்கனவே வெளிவந்து ரசிகர்களிடம் நல்ல வரவேற்பை பெற்றது. இப்போது அந்த படம் போலவே காட்டை மையப்படுத்திய படம் ஒன்றை இயக்குனர் விஜய் எடுத்து வருகிறார். vanamagan என்று பெயரிடப்பட்டுள்ள இந்த படத்தில் jayam ravi, ஷாய்ஷா சைக்கிள் ஆகியோர் நடித்திருக்கிறார்கள். இந்த படமும் காடும் காடை சுற்றியுள்ள பகுதிகளிலும் நடக்கும் கதைதான் என இயக்குனர் விஜய் தெரிவித்திருக்கிறார். இப்படத்தின் படப்பிடிப்பையும் வியட்நாம், கம்போடியா காடுகளில் நடத்தியுள்ளார்கள். கடம்பன் படத்தின் முதல் பார்வை மற்றும் டீசரில் ஆர்யாவின் தோற்றத்தை பார்த்த பலரும் அவர் டார்ஜான் போல இருக்கிறார் என வாழ்த்து தெரிவித்தார்கள். இப்போது வெளிவந்துள்ள vanamagan படத்தின் முதல் பார்வையிலும் jayam ravi ஆர்யா போலவே டார்ஜான் தோற்றத்தில் தான் இருக்கிறார். இரண்டு படமும் ஒரே கதையா அல்லது எந்த ஹாலிவுட் கொரியன் படத்தின் தழுவல் என இப்போதே ரசிகர்கள் கேட்க ஆரம்பித்து விட்டார்கள்.